ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஸோ இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல 1985 ஜூலை மாதம் 8ஆம் தேதி திங்கள் கிழமை நடந்த சம்பவத்தை பார்க்க போறோம். ஏன் அன்னைக்கு நடந்தது இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்? ஏன் அப்படின்னா என்னைக்கு நடந்தா என்ன, அனுபவங்கள் ஒண்ணுதான் இல்லையா? அன்னைக்கு நடந்தாலும் சரி இன்னைக்கு நடந்தாலும் சரி நம்ம வாழ்க்கையில கத்துக்க போறது ஒரே ஒரு விஷயம் தான். ஸோ இது மூலமா என்ன கத்துக்கிறோன்றதுதான் முக்கியம். ஓகே, ஸோ ஈவினிங் டைம் இருக்குமா, 5 மணி. அம்மா வந்து கலரி மண்டபத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ தூரத்துல தன்னுடைய பிரம்மச்சாரி தலையில வந்து காய்கறி மூட்டைகளோட அரிசி மூட்டையோட வந்துட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்டு அம்மா ஓடி போய் தன்னுடைய பிள்ளை வந்து இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு வர்றதை பார்த்துட்டு அம்மா உடனே ஓடி போய் தலையில தூக்கி வச்சிருக்கிறது வந்து அப்படியே இறக்கி கீழே வச்சாங்களாம். கீழே வச்சு, ஏன் நீ தனியா போன, இவ்வளோ வெயிட் வாங்க போறேன்னு தெரியும்ல, யாரையாவது கூட்டிட்டு போகணும்ல, தனியா உன்னால எப்படி தூக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாரா, அம்மா இது இவ்வளோ வெயிட் இருக்குன்னு எனக்கு தெரியாதேமா அப்படின்னு. அம்மா சொன்னாங்களாம், ஆமா நீங்க வேலை இந்த வீட்டுல எல்லாம் இந்த மாதிரி வேலைகள் செஞ்சிருந்தா தானே உங்களுக்கு தெரியும், வீட்டுல எல்லாம் நீங்க செல்லமா வளர்ந்தவங்க, அம்மா கிட்ட வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா, அப்படியெல்லாம் இல்லம்மா அப்படின்னு. சரி இனிமேலுக்கு தெரிஞ்சுக்கிட்டல, சோ இத்தனை கிலோனா இவ்வளோ பெரிய மூட்டை வரும், இதெல்லாம் நீ வந்து ஒத்த கையெல்லாம் தூக்கிட்டு வர முடியாது. அவர் என்ன பண்ணிருக்காரு போல, ஒரு அரிசி மூட்டை வாங்கிட்டு வந்துருப்பாரு போல. அரிசி மூட்டை 25 கிலோ இருக்கும். அவருக்கு 25 கிலோனா என்னன்னு தெரியல. அவர் என்னமோ கையில தூக்கிட்டு வரணும்னு நினைச்சிட்டு போயிட்டு அவ்வளவு பெரிய அரிசி மூட்டையை தலையில தூக்கிட்டு வந்து வச்சிருக்காரு. சோ அம்மா பார்த்துட்டு ஓடி போய் அம்மா தூக்கிட்டு அம்மா சொல்றாங்களாம், இன்னொரு வாட்டி நீ அங்க போன அப்படின்னா யாரையாவது கூப்பிட்டுட்டு போ, தனியா நீ போக வேண்டாம்னு சொன்னாங்களாம். சோ இப்ப இந்த ஒரு விஷயத்துல இருந்து நம்ம ஒரு விஷயம் கத்துக்கலாம். என்ன அப்படின்னா, அம்மாவுக்கு இது எல்லாமே தெரியும். தன்னுடைய குழந்தை அங்க வெயிட் தூக்கிட்டு தலையில நிற்கும் போதே அம்மாவுக்கு இங்க பாரம் தாங்க முடியாது. அம்மாவுக்கு ஆக்சுவலி தலை வலிக்கும். நமக்கு உடம்புல ஏதாவது ஒரு உறுப்பு வலிச்சுச்சுன்னா அது அவங்களுக்கு 100% வலிக்கும். அவங்க அந்த காயத்தெல்லாம் காட்டியிருக்காங்க. நமக்கு இருக்கிற காயம் அவங்களுக்கு இருக்கும், அவங்களுக்கு வலிக்குமா? ஓகேவா? ஏன்னா ஒன் டைம் எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு. நான் ஒன் டைம் கீழே விழுந்து வாரும்போது எனக்கு நல்லா வீங்கிடுச்சு தலையில. அப்ப நான் என்ன பண்ணேன், ஒத்தனம் கொடுத்தேன். அந்த தலையில வந்து பாரம் குறையறதுக்காக நல்ல உப்பு ஒத்தனம் எடுத்து கொடுத்தேன். அப்ப எனக்குள்ள ஒரு தாட் என்ன அப்படின்னா, நான் விழுந்தா அம்மாவும் தானே விழுந்திருப்பாங்க, அவங்களுக்கும் தானே வலிக்கும்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவோட போட்டோல எடுத்து அம்மாவை நினைச்சு ஒத்தனமா கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இத அம்மாக்கு தெரியும் இல்லையா, இந்த கொடுத்த ஒத்தனம் தெரியும் இல்லையா. நான் நேர்ல ஆசிரமம் போகும்போது அம்மா என்னை கூப்பிட்டு இந்த கேள்வி கேட்டாங்க, இப்போ வலி பரவாயில்லையா அப்படின்னு கேட்டாங்க. என்ன நான் சொல்லவே இல்லை, இந்த மாதிரி தலையில அடிப்பிடிச்சு நேர்ல எல்லாம் சொல்ல, பட் அம்மாக்கு தெரியும்ல இப்ப பரவாயில்லையா. ஏன் கேக்குறாங்க அப்படின்னா, நீ எனக்கும் தானே ஒத்தனம் கொடுத்த, சோ ஏன்னா எனக்குள்ள அம்மா இருக்காங்கன்னு எனக்கு தெரியும்ல, அந்த பிரேம பக்தி இப்படிதான் இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி தன்னுடைய மகன் வந்துட்டு இந்த அரிசி மூட்டை தூக்கிட்டு வர்றது அம்மாக்கு தெரியும். அப்ப அம்மாக்கு அந்த வலி தாங்க முடியல பாருங்க. அதனாலதான் அந்த எதிர்பார்ப்போட உட்கார்ந்துருந்தாங்க, இவங்க வந்த உடனே ஓடி போய் தூக்கணும் அப்படின்ட்டு. அப்ப அம்மா அங்க இருந்து தூக்கி இருக்க மாட்டாங்க நிச்சயமா. இந்த உலகத்துல எல்லாமே சுமக்கிறது இறைவன் தான். பட் நம்ம வந்து நம்ம சுமக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சோ இந்த மாதிரி தருணத்துல நம்ம என்ன பண்ணோம், இப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு வெயிட்டை சுமக்கிறோம், இல்ல ஒரு ஆபத்துல சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம செய்யற வேலையை நம்ம செய்யறோம்னு எடுத்துக்கவே கூடாதான். நமக்குள்ள இருக்கிற இறைவன் செய்யறாருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வெயிட்டே நம்மளுக்கு தெரியாதான்.
ஸோ அம்மா சூட்சமமா அதை சொல்லி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து இந்த மாதிரிலாம் ஏதாவது நீங்க பண்றீங்க அப்படின்னா இறைவனை நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீ தூக்க மாட்டே, இறைவனே வந்து தூக்கிடுவாருன்ற மாதிரி சூட்சமமா அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி அம்மா சொல்லிட்டு அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய கையால தன்னுடைய மகனுடைய தலையை வந்து அப்படியே தடவி கொடுக்குறாங்க. என் குழந்தைக்கு எவ்வளவு வலிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு தாய் பாசத்தோட, பெத்தவளுக்கு தான் அந்த பாசம் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி என் தலையை வந்து தடவி கொடுத்தாங்களாம். ஸோ இது மூலமா நம்ம அம்மாவுடைய அந்த தாய் பாசத்தை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அம்மாவுக்காக தெரியாத வேலையா இருந்தா கூட பரவாயில்ல நான் செய்வேன்னு இருக்கிற அந்த பிரம்மச்சாரிகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்மளும் வந்துட்டு நல்லா ஆக்டிவா இருக்கணும், எல்லா வேலைகளும் சிறப்பா செய்யணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இப்ப முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். உலகில் வாழ்பவர்களின் சுக துக்க ஸ்வரூபம். ஈவினிங் டைம் அம்மாவை தரிசனம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தரிசனம் கொடுக்கும்போது ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்களாம், அம்மாவை ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுதாங்களாம். அம்மாவும் நெஞ்சில சாச்சிக்கிட்டு அழாத மோலே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் கொடுத்தாங்களாம். அப்ப அந்த பெண்மணி வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். அம்மா அம்மா அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா என் குடும்பம் நாசமா போறதுக்கு காரணமே இந்த பக்கத்து வீட்டுக்காரன் தாம்மா, அவன் தாம்மா இந்த பில்லி சூனியம் அது இதெல்லாம் பண்ணி எங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்றான் அப்படின்னு புலம்பிட்டே இருந்தாங்களாம். அம்மா என்ன பண்ணாங்க, பொறுமையா சொல்றாங்க, மகளே அழாத அழாத அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஏதோ அட்வைஸ் சொல்றாங்க போல் இருக்கு. ஆனா அவங்க அது காது கொடுத்து கேட்கலையாம். இந்த மனுஷ புத்தி பாருங்க, அம்மா சொல்றதே காதுலயே கேட்கல. சோ அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ மந்திர ஜபம் சொல்லு, இறைவனை நினைச்சுக்கிட்டே இரு, நீ இதை சொல்ல சொல்ல உனக்கு இந்த மைண்ட் எல்லாம் பீஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, அம்மா அம்மா நீங்க தான் எங்களுக்கு சங்கல்பம் செஞ்சு கொடுக்கணும், அவன் இனிமேலுக்கு எங்களை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது, நீங்க அவனை ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அம்மா சொல்றாங்க, நீ மாறு, உனக்குள்ளதான் மாற்றம் வரணும், இன்னொருத்தவங்களை நீ பத்தி கேட்காத, உனக்குள்ள என்ன மாற்றம் வரணும் அப்படின்றத பத்தி யோசி. சோ அம்மா சங்கல்பம் செய்யணும் அப்படின்னா உனக்குள்ள மாற்றம் இருக்கணும். இப்போ ஒரு தீபத்தை நான் ஏத்தி வைக்கிறேன், கதவு திறந்து இருந்தாதான் அந்த தீபத்தோட வெளிச்சம் வந்து அந்த வீட்டுக்குள்ள போகும். ஆனா கதவை மூடிக்கிட்டே தீப வெளிச்சம் வரலன்னா நான் என்ன பண்ண முடியும்? அம்மா சங்கல்பம் செய்யணும் அப்படின்னா நிச்சயமா அம்மா உனக்கான மாற்றத்தை உருவாக்குவேன். ஆனா நான் மாறவே மாட்டேன், நீ இருந்தனா எப்படி அது நடக்கும் அப்படின்னு அம்மா சொல்ல சொல்ல இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, அம்மா சொல்றதை காதுலயே வாங்கலையாம். ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே பாருங்களேன், தன்னுடைய பிரச்சனையில மட்டும்தான் கவனம் இருக்கு. அம்மா அங்க ஆக்சுவலி சொல்யூஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் காதுல ஏறவே இல்லை. அவங்க வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்களாம். அம்மா அவனாலதாம்மா நாங்க இப்படி ஆயிட்டோம், உங்களுக்கு தெரியுமாமா, இப்படி ஆச்சுமா அப்படி ஆச்சுமா. அம்மா என்ன சொல்ல வராங்கன்றதே கவனிக்காம, ஏன்னா அம்மாக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. சோ அங்க போய் அந்த அந்த ஃபீலிங்ஸ்ல வந்து அப்படி இப்படின்னு இன்னொருத்தவங்க மேல குறை சொல்லும் போது அம்மா என்ன பண்ணாங்கன்னா, நிறுத்து, நான் சொல்றது கேளுன்னு கண்டிப்பான குரல்ல அம்மா அந்த பொண்ணுடைய புலம்பல நிறுத்திட்டு இப்ப பதில் சொல்றாங்களாம். இந்த உலகத்துல ரெண்டு விதமான சந்தோஷத்தை துக்கத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மக்கள். இப்போ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னா கவலை வருது. ஆனா அதே ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இன்னொருத்தனுக்கு நடந்துருச்சு அப்படின்னா அப்பயும் கவலை தான் வருது. சார், நமக்கு தான் நடக்கலையே, அவனுக்கு நடந்ததே யாராவது சந்தோஷப்படுறாங்களா? நம்ம வீட்டுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சோ இல்லையோ, இன்னொரு வீட்டுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கவலை வந்துருது. சோ இன்னொருத்தவங்களுக்கு யாராவது துக்கம் நடக்குது அப்படின்னா அதுல நம்மளுக்கு சந்தோஷம் வருது, நல்ல வேலைப்பா அவனுக்கு அது கிடைக்கல. சோ உண்மையாவே, அதாவது அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் உண்மை, நம்ம நினைக்கலாம் அப்படிலாம் இல்ல அப்படின்னு. பட் உண்மை என்னன்னா நம்மளுடைய மனம் அப்படிதான் இயங்குதான். நம்மளுடைய மனம் நமக்கே தெரியாம யாராவது நம்மளுக்கு பிடிக்காதவங்களுக்கு ஒரு தவறு நடந்துருச்சுன்னா ஒரு சந்தோஷம் வருதா இல்லையா? சந்தோஷம் வந்துருது. அப்போ இது சரியா? இப்படிப்பட்ட மனதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி நம்மள சுத்தமாக்க முடியும்? அது மட்டும் இல்லாம எப்படி கடவுள் அங்க மனசுக்குள்ள வந்து குடியிருக்க முடியும்? எப்படி வந்து புளி இருக்கிற பாத்திரத்துல பாலை ஊத்துனா அந்த பால் திரிஞ்சு போயிடுமோ, அதே மாதிரி அழுக்கு இருக்கிற இந்த மனசுல நம்ம என்னதான் நாம ஜபம் பண்ணாலும், மந்திர ஜபம் பண்ணாலும், மெடிடேஷன் பண்ணாலும், கடவுளுக்கு பஜனை பூஜைகள் பண்ணாலும் அந்த மனசு எப்படி சுத்தமாகும்? ஆல்ரெடி அழுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோமே உள்ள. அழுக்கோட நம்ம ஒரு விஷயத்த பண்ண முடியாது இல்லையா? பண்ணாலும் பிரோஜனம் இருக்காது இல்லையா? அதனால முதல்ல உன் மனசுக்குள்ள இருக்கிற அழுக்க தூக்கி எறின்றாங்க. முதல்ல இன்னொருத்தவங்களை பார்த்து நீ ஏன் அப்படிலாம் திங்க் பண்ற? அந்த சந்தோஷம் வருதா இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரனை பத்தி இவ்வளவு பேசுறே, இப்ப பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு உனக்கு சந்தோஷம் வருது. ஆனா அதே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு சந்தோஷம் நடந்துச்சுன்னா உனக்கு கவலை வருது. ஆமாவா இல்லையா? இதேதான் அவனுக்கும் வருது. அப்போ நம்ம யோசிக்கணும், நம்ம ஏன் இப்படி நினைக்கிறோம், நம்மள மாத்தணும். சோ அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எண்ணத்தோட நம்ம ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையவே முடியாது, இறைவனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்காது. அப்ப என்ன பண்ணணும்? முதல்ல இன்னொருத்தவங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா நம்ம சந்தோஷம் அடையணுமா? அது எப்படி அடையிறது? அம்மா சொல்லி தராங்க. இப்ப எக்ஸாம்பிள், பக்கத்து வீட்டுக்காரன் பைத்தியக்காரன் வச்சுப்போம். ஓகே, இப்போ அவன் பைத்தியமா இருக்கான் அப்படின்னா யாருக்கு கஷ்டம்? நமக்கு தானே கஷ்டம். ஏன்னா அவன் கத்து கத்துன்னு கத்துவான், நம்ம போனாலே கல்ல தூக்கி அடிப்பான். ஆனா அவன் பைத்தியம் இல்லாம நல்லா ஒரு படிச்சு ஒரு ஜென்யூனான பையனா இருந்தான் அப்படின்னா நமக்கு சந்தோஷம் தானே படணும். ஏன்னா நம்மளுக்கு அவனால எந்த டிஸ்டர்பன்ஸுமே கிடையாதே. ஆனா இந்த உலகத்துல எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவன் நல்லா இருந்துட்டான் அப்படின்னா தாங்க முடியல, கோவம் வருது. அவனுக்கு எப்படி வேலை கிடைச்சிச்சு, அவன் எப்படி நல்லா இருக்கான், அவன் மட்டும் அமெரிக்கா போயிட்டான், ஃபாரின் போயிட்டா, செட்டில் ஆயிட்டான், அவன் அப்படி நல்லா இருக்கிறதுனால உனக்கு என்ன லாபம்? நீ பாக்குறியா, உனக்கு என்ன லாபம் வரும்? நீ நிம்மதியா இருக்கலாம். அவன் உன்கிட்ட வந்து டிஸ்டர்ப் பண்ண போறது கிடையாது. அவன் நல்லா இருந்துட்டு போட்டு, ஒருத்தவங்க நல்லா இருந்தாங்கன்னா உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கல்ல. யோசிச்சு பாருங்க. இப்போ உங்க வீட்டுல ஒரு அண்ணனோ தங்கச்சியோ தம்பியோ அவங்க நல்லா இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களை வந்து அவங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அவங்க நல்லா இல்ல அப்படின்னா உங்ககிட்ட வந்து கையேந்துவாங்க.
என்னை பாத்துக்கங்கன்னா, நீங்க தான் என்னை காப்பாற்றணும், நீங்க தான் என்ன எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட வந்து கையேந்துவாங்க. உங்களுக்கும் அது பிரச்சனை தானே, அவங்களுக்காகவே அப்படி நீங்க வாழ்ற மாதிரி இருக்கும். அதனால இப்ப பக்கத்து வீட்டுக்கார பைத்தியக்காரனா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்கார குடிகாரனா இருந்தாலும் சரி, சில பேர் வந்து ஓ புருஷன் குடிச்சுக்கிட்டே இருக்கானா, நல்ல வேலைப்பா, எனக்கெல்லாம் அந்த மாதிரி புருஷன் அமையவே இல்லை பாவம் அப்படின்னு ஒரு சந்தோஷமா நினைப்பாங்களாம். அதே அந்த ஒரு சந்தோஷம்னு சொல்லும் போது அது எப்படி சொல்றது அப்படின்னா, கவலைப்பட மாட்டாங்களாம். நல்ல வேலை எனக்கு அப்படி இல்லப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி. நல்ல வேலை நமக்கு அப்படி நடக்கல, என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நம்மள நினைச்சு சந்தோஷப்படுறாங்களே, ஆனா அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு நினைச்சு கவலைப்படுறாங்களா? சோ அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்காக கவலைப்பட்டு அங்கேயே உட்கார்ந்து அழுன்னுலாம் அம்மா சொல்லல. அம்மா என்ன சொல்றாங்க, முதல்ல புரிஞ்சிக்க சொல்றாங்க. அப்போ இன்னொருத்தவங்க நல்லா இருந்தாங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கே ஒரு பெனிஃபிட். அவனுக்கு வீடு கட்டிட்டானே, ஐயோ அவன் காரை வாங்கிட்டானே நீ ஏன் நினைக்கணும்? நல்ல வேலைப்பா வீடு கட்டினியா, நீ சந்தோஷமா இரு. இப்ப எங்களை நீ டிஸ்டர்பே பண்ண மாட்ட, உனக்கே இவ்வளவு சொத்து இருக்கு, என் இடத்துல வந்தா நீ கையை வைக்க போற, நீ நிம்மதியா இரு, அவ்வளவுதான். அவன் செட்டில் ஆயிட்டான், அவன் செட்டில் ஆயிட்டானா இப்ப அடுத்தது கடவுள் நம்மளை பார்க்க போறான்னு திருப்தியா இரு. புரியுதா? ஒருத்தனுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அடுத்தது கடவுள் நம்ம கிட்ட வர போறாரு, நம்மளுக்கு ஏதோ பண்ண போறாரு அப்படி நினைக்கணும். அதை விட்டுட்டு அவனுக்கு கிடைச்சிருச்சே நமக்கு கிடைக்கலையே அப்படி நினைச்சா அப்ப அந்த எண்ணம் தானே நமக்கு ரிட்டர்ன் நடக்கும். இப்ப யார் மேல தப்பு இருக்கு? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ணம் முன்னையே வந்து தாக்குகிறது, அவ்வளவுதான். ஒருத்தவங்க உங்களை வாழ விடாம அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த எண்ணங்கள் நமக்குள்ள இருந்திருக்கு, நம்ம இன்னொருத்தவங்களை அப்படி நினைச்சிருக்கலாம். சோ அதனால அந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட். இந்த பிரபஞ்சம் அப்படிதான் இல்லையா? நம்ம என்ன எண்ணத்தை வெளில கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு ரிட்டர்ன் வருது. சோ அதனால நம்மளதான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு அம்மா சொல்லிட்டு இன்னொரு ஒரு கதை சொல்றாங்க. ஒரு விறகு வெட்டி இருக்கான். அவன் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, ஒரு மரத்தை வந்து ஒரு கிளைய வெட்டி எடுத்துட்டு வந்தாராம். ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் வந்து 3 கிளைய வெட்டி எடுத்துட்டு வந்தாராம். ச்சே, இவனுக்கு 3 விறகு கிடைச்சிருச்சு பாரு, நம்ம ஒண்ணுதான் எடுத்துட்டு போறோம் அப்படின்னு கவலையா வந்தாராம். வந்துட்டு அந்த விறகு எடுத்து கீழே வைக்கும் போது தெரியுது அது சாதாரண விறகு, அதாவது அதுல சொத்தையான விறகாம், உள்ள உடைச்சா அப்படியே தூள் தூளா கொட்டுதான், நல்லா இல்லையா விறகு, ஃப்ரெஷ்ஷா இல்லையா. உடனே ஒரு கவலையா ஆயிடுச்சா, சாப்பிடவே இல்லையாம். அப்ப மனைவி வந்தாங்களா, ஏங்க சாப்பிடல, இந்த மாதிரி விறகெல்லாம் போச்சுன்னு. உடனே மனைவி சொல்றாங்களாம், ஏங்க ஏன் கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாதா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 3 விறகும் சொத்தையாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா நல்ல வேலைன்னு சொல்லிட்டு ஃபுல் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டு இப்ப டீய கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு டீயையும் குடிச்சிட்டு பேசினாராம். அவனுக்கு அப்படியே ஒரு பெரிய பணக்காரன் நினைப்பு, நானே ஒரு விறகு தான் வாங்குறேன், அவனுக்கு என்ன 3 விறகு வாங்குறது அப்படின்னு அவனை பத்தி குறை பேசிக்கிட்டே குடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா. அவ்வளவு சந்தோஷமா சாப்பிடவே துக்கத்தை அடைச்சுதான் தொண்டை இப்ப எங்க போச்சு. அம்மா சொல்றாங்க. எப்படி அம்மா இதெல்லாம் சொல்றாங்க? ஏன்னா அம்மாவுக்கு தான் இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய உணர்வுகள் தெரியுமே, இறைவனுக்கு தெரியாதான் என்ன? அப்ப அம்மா ஏதோ ஒரு இடத்துல நடந்திருக்கு, நடந்த சம்பவத்தை தான் அம்மா வந்து இங்க நம்மளுக்கு சொல்றாங்க.
ஓகே, அப்போ நம்ம எப்பவுமே எப்படி இருக்கணும்னு அம்மா சொல்லி முடிக்கிறாங்க அப்படின்னா, இன்னொருத்தவங்களை பார்த்து கவலையோ துக்கமோ ஆப்போசிட்டா படாதீங்க. அவனுக்கு சந்தோஷமா உனக்கு துக்கம் வந்துருது, அவனுக்கு துக்கமா உனக்கு சந்தோஷம் வந்துருது, எதுக்கு? அப்படி தேவை கிடையாது. நம்ம எப்படி இருக்கணும்? உனக்கு கவலையா ஆறுதல் கொடுப்போம். எனக்கு நடந்த மாதிரி நினைச்சுக்கிட்டா உங்களுக்கு ஆறுதல் கொடுப்போம். புரியுதா? அதுக்காக வந்துட்டு உங்களையே தூக்கி கொடுக்க சொல்லல. அதுலயே நிறைய பேர் மாட்டிப்பாங்க. நான் வந்து பாவத்துக்காக தான் ஹெல்ப் பண்ணேன், வந்து என்கிட்ட கையேந்துனாங்க, என்கிட்ட இருந்த சம்பள காசு அப்படியே தூக்கி கொடுத்தேன்னு தெரியுமா, ஆனா அவர் ரிட்டர்ன் கொடுக்கவே இல்லைன்னு நிறைய பேர் எழுதிருக்காங்க. ஏமாந்தெல்லாம் போவாதீங்க. சோ கருணையா இருக்கிறன்ற பேர்ல ஏமாந்தும் போகக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. சரியா? சோ கரெக்டா நம்ம நடந்துக்கணும், அவங்களுக்கு ஆறுதல் கொடுத்துக்கணும், அவங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணணும், நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும். இப்படிதான் ஒரு மனுஷன் வாழணும். இன்னொருத்தவங்களுக்கு ஒரு சந்தோஷமான சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா அவங்கள பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். இதனால லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்றாங்க. இன்னொருத்தவங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்குது அப்படின்னா அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டா மட்டும்தான் அதை நம்ம ஈர்க்க முடியும். அவங்கள பார்த்து ஐயோ ஐயோ இவனுக்கு கிடைச்சிருச்சே அப்படின்ற அந்த உணர்வை நீங்க கொடுக்கும்போது என்ன ஆகும்? என்ன ஆகும்? அந்த உணர்வு நமக்கே நடக்கும். அந்த உணர்வு நம்ம கொடுத்ததுனால நமக்கு அதே மாதிரி சம்பவம் நடந்துரும். ஓகேவா? கவலையா நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதனால கவலையா நடக்கும்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? நீங்க கவலை, இப்போ ஒருத்தனுக்கு காசு கிடைக்குது, அதை பார்த்து நீங்க பொறாமப்படுறீங்க, கவலையா இருக்கு. அப்போ இறைவன் என்ன நினைப்பாங்க, அதாவது பிரபஞ்ச சக்தி என்ன நினைக்கும் அப்படின்னா, இந்த இயற்கை சட்டம் என்ன நினைக்கும் அப்படின்னா, இவனுக்கு காசு கொடுத்தேன், ஆனா இங்க இருந்து வர வைப்ரேஷனை பாரு, அவனுக்கு அது பிடிக்கவே இல்லை, சரி அவனுக்கு தெரியாம கூட நம்ம காசு கொடுத்துடவே கூடாது, ஏன்னா அவனுக்கு காசு கொடுத்தா அவன் ஃபீல் பண்றான், அவன் ஒரு மாதிரி வருத்தப்படுறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு வர வேண்டிய காசும் வராம போகும். அப்ப இன்னொருத்தவங்களை பார்த்து நம்ம இந்த மாதிரியான சுக துக்கத்தை வந்து நம்ம வந்து மாத்தி மாத்தி எடுத்துக்க கூடாது. புரியுதுங்களா? ஒருத்தவனுக்கு துக்கமா சப்போர்ட் பண்ணணும், ஒருத்தவனுக்கு நல்லது நடக்குதா பார்த்து சந்தோஷப்படணும். இந்த மாதிரி சரியான மனநிலையை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல யாரு மூலமாவும் நம்மளுக்கு துன்பம் நடக்காதுன்னு அந்த பொண்ணுக்கு கிளியரா சொல்லிட்டு அம்மா என்ன பண்றாங்க, கவலைப்படாதன்னு கண்ணெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அம்மா பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சோ பாரத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு அந்த பெண்மணி ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா வீட்டுக்கு போறாங்க. உண்மை என்ன அப்படின்னா, உண்மையாவே அம்மா வந்து நிறைய பேரோட மனநிலையை மாத்திருக்காங்க. நான் கண்கூடா பார்த்திருக்கேன். என் வீட்டுல கூட இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. என்ன தெரியுமா, நான் வந்து என்னை வந்து ஒருத்தவங்க திட்ட போறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, கன்ஃபார்மா நம்மளை வந்து திட்ட போறாங்க. நான் என்ன பண்ணேன், அம்மா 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 ஐயோ கண்டிப்பா ஏதாவது ரகல் நடக்க போகுது அம்மா, இதை கண்டிப்பா கண்ணா பின்னான்னு பேசுவாங்கம்மா, ப்ளீஸ் மேம் எப்படியாவது காப்பாத்திருமா அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணேன். எப்பவுமே இந்த விஷயத்துக்கு திட்டுறவங்க என் பக்கத்துல வந்து என்ன நினைச்சாங்களே தெரியல, அம்மா மாத்திட்டாங்க போல் இருக்கு மனசை, பொறுமையா பேசுறாங்க. ஒன்னும் இல்லை, இதை தான் சொல்ல வந்தேன், இதை மட்டும் கொஞ்சம் மாத்திட்டேன் அப்படின்னா எல்லாமே ஓகே ஆயிடும் அப்படின்னு. அப்ப எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அம்மா இப்பதான் பிரார்த்தனை பண்ணா, ஏன்னா எனக்கு தெரியும் அது ஒரு பெரிய மிராக்கிள், அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னை கழுவி கழுவி ஊத்துனவங்க திடீர்னு எப்படி என்கிட்ட நல்லா பேசுவாங்க, அந்த நிமிஷம் திடீர்னு மனசு மாறுது பேசுறதுக்கு. அப்ப நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், அம்மா இன்னொருத்தவங்களுடைய மனநிலையை பூந்து அதை மாத்துறாங்க. ஏன்னா ஒன் டைம் அம்மா லெட்டர் எழுதும் போது கூட இந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஒரு பொண்ணு வந்து ஆஃபீஸ்க்கு லேட்டா போயிடுமா, மேனேஜர் வந்து எப்பவுமே திட்டிக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போ அம்மா என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய குழந்தைய அவ திட்டிடக்கூடாதுன்னு அந்த மேனேஜருக்கு வேற ஒரு காலை வர வச்சு வேற ஒரு இடத்துக்கு மனசை மாத்தி போக வச்சிருவாங்களாம். அப்போ இந்த பொண்ணு வந்து நிம்மதியா போய் ஆபீஸ்ல உட்காருவாளாம். இது அம்மாவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யோகானந்தருடைய புத்தகத்திலையும் யோகானந்தருடைய குருஜி யுக்தேஸ்வரரும் இன்னொரு பையனுடைய மனசை மாத்தி ஒரு பூசணிக்காயை வந்து திருட வைப்பார். காலிஃபிளவர், சாரி, ஒரு காலிஃபிளவர் வந்து திருட வைப்பார். திருடுன்னு எடுத்துட்டு போக வைப்பார். அந்த பையன் சாதாரணமாக தான் நடந்துகிட்டு இருப்பான். திடீர்னு காலிஃபிளவரை பாக்குற மாதிரி ஒரு கவனத்தை தசை திருப்பி அதை எடுத்துக்கலாமேன்ற ஒரு ஆசையை வர வச்சு எடுக்க வச்சிருப்பாராம். அந்த மாதிரி மகான்களால எல்லாமே பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி அம்மா வந்து நிறைய பேருடைய மனநிலையை மாத்துவாங்க. நம்மளுடைய பக்தி ரொம்ப முக்கியம். ஈஸியெல்லாம் மாற்ற மாட்டாங்க. நம்ம எப்படி இருக்கோம், நம்ம ஒழுங்கா இருக்கோமா, கரெக்டா இருக்கோமா, புரிஞ்சுக்கிட்டோமா, இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகே ஓகே, நாளைக்கு அடுத்தது என்ன அப்படின்றத அடுத்த சாப்டர்ல பார்க்கலாம். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.